நமது வாழ்வில் தீராத நோய்களால் தவிக்கிறீர்களா? இடர்கள் அல்லது துயரங்கள் பற்றிய அறியாத அச்சம் உங்களை வாட்டுகிறதா? கவலை வேண்டாம். நம் முன்னோர் மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ அளித்த ஒரு உயிர் காப்பு உண்டு. அதுவே சிவபெருமானுக்கு உரிய மகா மிருத்யுஞ்சய மந்திரம். வலிமை வாய்ந்த இந்த மந்திரத்தை அதன் முறையான ஒலிப்புடன் இப்போது கேட்போம். நீங்களும் மனதிற்குள் கூற முயலுங்கள். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் முருத்யோர் முக்ஷீய மாம்ருதாத். இந்த மந்திரத்தின் பொருள் மிகவும் ஆழமானது. வாருங்கள் பார்க்கலாம். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே, அதாவது மூன்று கண்களை உடைய சிவபெருமானை நாங்கள் வணங்குகிறோம். சுகந்திம் புஷ்டிவர்த்தனம், நறுமணம் மிக்கவரும் அனைவருக்கும் ஆற்றல் அளித்து வளர்ப்பவருமான அந்த இறைவனை நாங்கள் போற்றுகிறோம். உர்வாருகமிவ பந்தனான், இதுதான் இந்த மந்திரத்தின் மிக முக்கியமான வரி. ஒரு வெள்ளரிப்பழம் அதன் கொடியிலிருந்து எந்தவித வலியுமின்றி மிக எளிதாக விடுபடுகிறதோ, மிருத்யோர் முக்ஷீய மாம்ருதாத், அதுபோலவே நாங்களும் நோய் மற்றும் துன்பம் எனும் பிடியிலிருந்து விடுபட்டு வீடு பேறு எனும் அழியா நிலையை அடைய வேண்டும் என்பதே இதன் முழுமையான பொருள். இந்த மந்திரத்தை நம்பிக்கையுடன் ஓதுவதால் கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். உடல் நலம் மற்றும் நீண்ட வாழ்நாள். இது நோய்களை நீக்கி உடல் நலத்தை மேம்படுத்தும் ஒரு இறை மருந்து. இடர்களிலிருந்து பாதுகாப்பு. தீங்குகள், பேரிடர்கள் போன்ற அனைத்து இடர்களிலிருந்தும் ஒரு காப்பு போல நம்மை காக்கும். அச்சத்தை வெல்லும் திறம். தோல்வி குறித்த அச்சம் போன்ற அனைத்து விதமான மன அச்சங்களையும் நீக்கி துணிவை அளிக்கும். உள்ள அமைதி மற்றும் இறைநிலை வளர்ச்சி. இதன் இறை அதிர்வுகள் உள்ளத்தை அமைதிப்படுத்தி நம்மை மெய்யியல் பாதையில் முன்னேறச் செய்யும். இந்த உயிர்காக்கும் பெரும் மந்திரத்தை தினமும் காலையிலோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ பதினொன்று, இருபத்து ஒன்று அல்லது நூற்று எட்டு முறை நம்பிக்கையுடன் கேளுங்கள் அல்லது ஓதுங்கள். சிவனின் முழுமையான அருள் உங்கள் வாழ்வில் உறுதியாக நிலைத்திருக்கும். இந்த மந்திரத்தின் பதினொன்று முறை பாராயணம் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பல இறைநிலை தகவல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.